இன்றே இணைந்திடுங்கள், அகரத்துடன் தமிழ் கற்றிடுங்கள். தமிழ் மொழி கற்கும் மாணவர்களுக்கும் தமிழ் மொழியை கற்பிக்கும் ஆசிரியர்களுக்குமான வலைத்தள பக்கம். தரம் ஆறு தொடக்கம் தரம் பதிமூன்று வரையிலான வகுப்புகளில் கல்வி பயிலும் மாணவர்களுக்கான கையேடுகள், பாடப்புத்தகங்கள், வினாவிடை பத்திரங்கள் மற்றும் அழகு ரீதியான பாட விளக்க காணொலிகளை ஒரே தளத்தில் பெற்றிடுங்கள். அகரம் தினேஸ் ஆன்லைன் அகாடமியின் மூலமாக தமிழ் மொழி கல்வியை பெற்றுக்கொள்ளும் மாணவர்களுக்கான பிரத்யேக வலைத்தள பக்கம். இந்த பக்கத்தில் வகுப்பு மற்றும் அலகு ரீதியான ரெக்கார்டிங்களை பெற்றுக்கொள்வதற்கும் பிடிஎஃப் வடிவத்திலான கையேடுகளை பெற்றுக்கொள்வதற்கும் உங்களால் முடியும். தரம் ஆறு தொடக்கம் பதினொன்று வரையான வகுப்புகளில் கல்வி பயிலும் மாணவர்களுக்கான தமிழ் மொழி வகுப்புகள் நடைபெற்று வருகின்றன. இணைந்து கொள்ளக்கூடிய மாணவர்கள் கீழே இருக்கின்ற வாட்ஸ்அப் இலக்கத்துடன் தொடர்பு கொண்டு இன்றே உங்கள் தமிழ் மொழி கல்வியை தொடர்ந்திடுங்கள். விரைவில் எம் தளத்தில் தமிழ் துறை சார்ந்த அனைத்து நூல்களையும், தமிழ் மொழி பாடத்துக்கான ஆசிரியர் வழிகாட்டிகளையும், தமிழ் பாடத்துக்கான தவணை பரீட்சை வினாத்தாள்களையும், தமிழ் இலக்கிய விளக்கங்கள், அதற்கான கட்டுரைகளையும் எம்முடைய தளத்தில் பெற்றுக்கொள்ளலாம். இன்றே கீழே இருக்கின்ற வாட்ஸ்அப் இலக்கத்துடன் தொடர்பு கொண்டு எங்கள் குழுமத்தில் இணைந்து கொள்ளுங்கள்.